Yogi Ramsuratkumar Jai Guru. பகவான் yogi ramsuratkumar நாமம் சொன்னா நம்மளை தொடர்ந்து வந்து காப்பாற்றுவார். பகவானுக்காக எல்லா காரியமும் செய்யும் போது நம்மளுடைய காரியமெல்லாம் அவர் செஞ்சுக்குவார். ஏன்னா அது வந்து வாழ்க்கையில அனுபவிச்ச சில விஷயங்கள். ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி கோயில்பட்டு இருந்தப்போ இடது கை வலது கை வந்து கை திடீர்னு வலிச்சுது, வலிச்சு கை எல்லாம் தூக்க முடியாது. ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட போகும்போது நீங்கள் வந்து போய் மதுரையில் போய் செக் பண்ணணும், பயாப்சி எடுங்க அப்படின்னாரு. ஏன்னா சரின்னு அப்போ மதுரையில் 3 பஸ் ஸ்டாண்டு, பழங்காநத்தம், ஆரப்பாளையம், பெரியார், 3 பஸ் ஸ்டாண்டு இருக்கும். கோயில்பட்டிலிருந்து வந்து பழங்காநத்தம் பஸ் ஸ்டாண்டு இறங்கி திருப்பி டவுனுக்குள்ளே போகணும். அப்போ டவுனுக்குள்ளே போகிறது பஸ் ஸ்டாண்டுக்கு காத்திருக்கும் போது yogi ramsuratkumar ஒரு கார் வருது. ஒரு காரில் yogi ramsuratkumar போட்டு வருது. சில விஷயங்கள் வந்து நடக்க முடியாத விஷயங்கள் நடக்கும். ஏன்னா சரி சரி பகவான் நம்மளை வந்து கண்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட போய் பார்த்தேன். டாக்டர் அன்னைக்கு இல்லை, மறுநாள் வாங்க அப்படின்னாரு. மறுநாள் வந்து திருப்பி நான் ஒரே டைம் கிடையாது, நம்ம போகிற டைம்லாம் வித்தியாசம். திருப்பி போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அந்த பழங்காலத்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஆள் டவுனுக்குள்ளே போகும்போது பழையபடி அதே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற கார் அப்படியே yogi ramsuratkumar ஒரு கார். சரி சாமி ஃபுல்லாக நம்மளை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட போனேன். ஒன்றும் இல்லை சார், கையை கால் ஆட்டுங்க சரியாக போச்சு அப்படின்ட்டாரு. சரியாக போச்சு. அது மாதிரி சாமி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கண்காணிச்சுட்டு நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காரு. இன்னொரு விஷயம், உலகத்தில் நடக்க முடியாத ஒரு அதிசயம். ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ நர்மதாவில் வந்து சாமி கோயில் கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு ரூபா நாங்கள் ரெண்டு ரூபா போயிட்டு வந்தோம் நாங்கள். அப்புறம் கடைசி நாள் வந்து பூமி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி தேவகி அம்மா, விஜயலட்சுமி அம்மா, மாஸ்டர் எல்லாரும் வந்து பாட்னா ஃப்ளைட்டில் போய் பூமி பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான். நாங்கள் எல்லாரும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டாச்சு. என்னுடைய டாக்டர் ப்ரெக்னென்ட்டு என்ன அப்புறம் வந்து முந்தின நாள் தான் சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் 11 மணிக்கு ஃப்ளைட்டு, 9 மணிக்கு ஏர்போர்ட் போகணும். காலையில் வந்து முந்தின நாள் சொல்கிறாங்க, ஒரு மாதிரி கொஞ்சம் வயிறு வலிக்கு சொல்கிறாங்க டாக்டருக்கு அப்படின்ட்டு. என்ன அப்புறம் வந்து சரி நான் நர்மதா போகணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாமி பார்த்துக்குவார் சொல்லி விட்டாச்சு. சொல்லிட்டேன் நான் வீட்டில் மிஸ்ஸஸ்ல சாமி பார்த்துக்குவாருட்டு. காலையில் நான் 7 மணிக்கு எந்திரிக்க முன்னாடி 6 மணிக்கு கொஞ்சம் பெயின் ஜாஸ்தியாகி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. நம்ம போக முன்னாடி டாக்டர் ரெடியாக இருக்காங்க, லேடி டாக்டர் ரெடியாக இருக்காங்க. 7 மணிக்கு நான் குளிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். 6 மணிக்கு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் போயிட்டு வெயிட் பண்ணுங்க, நார்மல் டெலிவரியாக பார்த்துட்டு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னாங்க. 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணோம். 9 மணிக்கு நார்மல் டெலிவரி கையில குழந்தைய காட்டினாங்க. 2 hours தான். சாஃப்ட்வேர்காரங்கெல்லாம் பொதுவாக வந்து சிசேரியன் அது வரும். நார்மல் டெலிவரி 7 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்னால 2 ஹவர்ஸில் முடிஞ்சு கையில் குழந்தைய காட்டினாங்க. 9 மணிக்கு ஏர்போர்ட் போயாச்சு. அந்த வேலையில வந்து ஏதாவது தடங்கள் இருந்துச்சுன்னா காலம் பூரா வந்து என்னை வந்து வசம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு முக்கியமான நேரத்தில் இப்படி போட்டு போயிட்டே அப்படிம்பாங்க. அதை செஞ்சு கொடுத்தது yogi ramsuratkumar. அது மாதிரி எல்லா விஷயத்தையும் என்ன நிறைய பார்த்தாச்சு. அவருக்காக ஒரு சின்ன வேலை செஞ்சாச்சுன்னா அந்த வேலையை நிறைய கஷ்டங்கள் கொடுப்பாரு. ஆனா அந்த வேலை வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளவு வந்து அழகா அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாரு. ஏன்னா அதனால அதுதான் அவருடைய மகிமை. நான் ஆசிரமத்துல ஃபங்க்ஷன் எல்லாம் போகும்போதெல்லாம் பார்ப்பேன், எல்லாரும் கூட்டம் கூட்டமா நின்று சாமியுடைய லீலையை பேசுவார். ஒருத்தர் வந்து சொல்லுவார், பழைய devotees நிறைய இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய, நமக்காக கம்மி, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய சாமி கூட இருந்து பண்ணதுனால நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. எனக்கு சாமி இப்படி பண்ணி கொடுத்தாரு, அப்படி கொடுத்தாருட்டு. அதாவது முந்தி கோகுலத்துல வந்து எல்லா கோபியர்களும் கிருஷ்ணனுடைய லீலையை தான் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் நிறைய பார்த்துருக்கேன். கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா அவங்கவுங்க நின்று நின்று சாமி எனக்கு இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு சொல்லுவாங்க. ஏன்னா அதே ஒரு சூழ்நிலை எப்படி கிருஷ்ணருக்கு கோபிகள் வந்து அந்த அவருடைய லீலைகளை பேசி பேசி வந்து மகிழ்ந்தாங்களோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஆசிரமத்தில் நடந்தது. அவ்வளவு பேசுவாங்க சாமியை பத்தி. எனக்கு இது நடந்தது, அது நடந்தது, இப்படி பண்ணார், அப்படி பண்ணார், நம்ப முடியாத விஷயங்கள்லாம் வந்து பண்ணி கொடுத்துருவாரு. என்ன சுத்தி சொல்ற ஆள் மட்டும் இல்லை, சொல்ற ஆளுக்கு சந்தோஷம், கேட்கிற ஆளுக்கு சந்தோஷம். அதுதான் பகவானுடைய லீலைகளை வந்து திருப்பி திருப்பி ஆசைப்படும் போது அந்த சந்தோஷம் பெருகும். ஜெய் யோகி ராம்.